நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பசலன மழையானது மேலும் தீவிரமடைய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. மேற்கு மேற்கு உள் மாவட்டங்கள் மட்டுமல்லாது இம்முறை கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாகலாம். குறிப்பாக மே மாத முதல் வாரம் என்பது வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளை சில நேரங்களில் உருவாக்க வல்ல நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஸோ அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய அன்றாட திட்டமிடல்களை நீங்கள் திட்டமிட்டு கொள்ளுங்கள். அடுத்து ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு நமக்கு கேப் இருக்குது. கேப் இருக்குன்னா எல்லா இடத்துக்கும் அது பொருந்தாது. இப்பயே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத என்னால் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழகத்தில் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு உண்டு. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் மழையானது வந்து பதிவாகும். ஸோ அதெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு பரவலான வெப்பசலன மழை என்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி அல்லது முப்பதாம் தேதி முதல் பதிவாக தொடங்குவதற்கான அமைப்புகள் என்பது உருவாகும். கண்டிஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். குறிப்பாக வடமேற்கு உள் மாவட்டங்களெல்லாம் ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் மேற்கு உள், மேற்கு, வடமேற்கு உள், உள் மாவட்ட பகுதிகள், தென் உள் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்ட மேற்கு பகுதிகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலனடைய இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இப்பொழுது நிகழ்நேரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் உற்று நோக்குகையில், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படத்தை நாம் உற்று நோக்குகையில் தென் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக கமுதி, திருச்சுழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒருவேளை ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, அதே போல் அபிராமம், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் அருப்புக்கோட்டை, திருச்சுழி சுற்று வட்டார பகுதிகளில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் திருச்சுழி கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. நேற்று இரவு நேரத்தில், குறிப்பாக நள்ளிரவு நேரத்தில் மன்னாருக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரள தொடங்கியது. அதே போல் நள்ளிரவுக்கு முந்தைய சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மங்களூர் சுற்று வட்டார பகுதிகளில் திரளாக மழை மேகங்கள் அணிவகுத்து நின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளெல்லாம் கனத்த மழை பொழிவு அதை வந்து ஏற்படுத்தி இருக்கலாம். நேற்று இரவு நேரத்தில் நான் சொல்கிறேன். நள்ளிரவு நேரத்தில் இந்த மன்னாருக்கு அருகில் இருந்த அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு தனுஷ்கோடி பகுதிகளிலும் பதிவாகி வந்தது. இன்று சில நண்பர்கள் கருத்துறை பகுதியில் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது அறந்தாங்கிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட லேசான மழை பதிவானதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க முடிந்தது. இந்த கண்டிஷன்ஸ் வந்து அப்கமிங் டேஸ்லையும் கண்டினியூ ஆகலாம். இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் எப்படின்னாக்கா, நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு ஏர்லி மார்னிங் அல்லது அதாவது இந்த அதிகாலை நேரத்தில் அல்லது காலை நேரத்தில்
கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் குறிப்பாக நம்ம பார்க்கும் பொழுது புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். இனி வரக்கூடிய நாட்களில் டெல்டாவிலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். டெல்டான்னு நான் சொல்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இல்லை திருவாரூர் மாவட்டத்திலலாம் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளை நம்ம இருபத்தி நாலாம் தேதி முதல் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு தேதி இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவிட்டீஸ் இப்போ தென் மாவட்டங்களில் இருக்குது. ஸோ then உள் மாவட்டங்களில் தான் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவை தவிர்த்து கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கேரளாவில் கண்டிப்பாக மழையானது பதிவாகிடுங்க, அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது வந்து பதிவாகலாம். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், அதே போல் தென்காசி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் உருவாகலாம். இப்போயே ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி மாதிரியான இடங்கள்லாம் மழை மையங்கள் பதிவாகுது. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினமும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை ஒட்டியே அந்த மழை மையங்கள் நகர்ந்து வந்தது. வேட்டைக்காரன் புதூருக்கு நெருக்கத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கலாம். நேற்று வந்து ஸ்டாம் அப்படி தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. அப்படியே வடக்கு நோய் வடக்கு நோக்கி அந்த கன்வர்ஜென்ஸ் வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆன மாதிரி இருந்தது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதிகளிலிருந்து அப்படியே வடக்கு நோக்கி மழை மையங்கள் முன்னேறி கொண்டே சென்றது. கேரள எல்லையை ஒட்டி நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த கண்டிஷன் வந்து கொஞ்சம் டிபிக்கலான கண்டிஷன் தான். கேரளாவில் ஆப்வியஸ்லி ரன்னி, கொல்லம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், முட்டம், கொச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஆனால் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். அதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிறதுனால கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மன்னார் வளைகுடா பகுதிகளில் இலங்கைக்கு நெருக்கத்தில், அதாவது இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளுக்கு நெருக்கத்தில் அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளும். இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னா சப்ஜெக்டிவான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அந்த மாதிரி மழை மேகங்கள் திரளும் பொழுது ஆப்வியஸ்லி தமிழக பகுதிகளும் பலனடையும். அதில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தெலாம் வந்து கன்சிடர் பண்ணுறோம். ஏன்னா கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறதுனால. போக போக இதில் சில பல மாறுதல்கள் ஏற்படலாம். ஸோ இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் நம்ம ஏர்லி மார்னிங் ஆர் மார்னிங்கில் வந்து கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கணும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். இருபத்தி நாலாம் தேதி நம்ம வந்து டெல்டாவில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இப்போ நாளை மறுநாள் தானே, நாளை மறுநாள் நம்ம கொடைக்கானல் மாதிரியான இடங்கள்ல, மதுரை மாதிரியான மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் மீண்டும் மழையானது கொஞ்சம் அதிகரிக்க தொடங்கலாம். இப்போ இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம தீவிரமடைய தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில். அப்போ அதற்கு முன்பே இருபத்தி எட்டு இருபத்தி ஏழுலேயே பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். மேற்கு உள் மாவட்டங்களில் கொஞ்சமாக மழை மேகங்கள் வந்து கொஞ்சம் திரளாக பதிவாகுவதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்கள்லேயே கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு கட்டத்தில் இந்த மே மாத முதல் வாரம் வரையில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆக்டிவான ஸ்பெல்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு இருபத்தி ஒன்பதில் ஆரம்பிக்குதுன்னா மே மாதம் முதல் வாரம் என்பது தமிழகத்திற்கு இடியுடன் கூடிய மழைப்பொழிவை பல்வேறு இடங்களிலும் ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அதை திரும்பி திரும்பி சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் அதை கருத்துரை பகுதியில் பகிருங்க. உங்களுக்கு நான் வந்து விளக்கங்கள் வந்து வழங்குறேன். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கக்கூடிய தருணம் இது. பதினாலு கேள்விகள் இருக்குது. ஸோ நிறைய பேர் தான் கருத்துரை பகுதியில் சில கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க. நான் வந்து பதில் வழங்கிடுறேன். நீண்ட கால அறிக்கை போடுங்கள் நண்பா அப்படின்னு சொல்லி Vicky Vino eight four five nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் கேட்டிருக்காரு. நீண்ட கால அறிக்கை நான் போடுறேன். நான் வழக்கமாக நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள்னு சொல்லும்போது ஒரு ரெண்டு மாதம், இப்போ நம்ம தென்மேற்கு பருவமழை இருக்குன்னா தென்மேற்கு பருவமழை தொடர்பாக பகிர்ந்துடுவோம். இந்த காலகட்டத்தில் நான் வந்து வடகிழக்கு பருவமழையில் கையை வைக்க மாட்டேன். எப்போ நான் வடகிழக்கு பருவமழையில் கையை வைப்பேன்னா தென்மேற்கு பருவமழையினுடைய இறுதியில், இப்போ நம்ம ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதியிலேயோ அல்லது செப்டம்பர் மாத தொடக்க நாட்களிலேயோ அல்லது ஒரு செப்டம்பர் மாத மிட்டில் நீங்கள் வந்து இந்த கண்டிஷன்ஸை பார்த்துட்டு ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்கா அதில் ஒரு அக்யூரசி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்பயே சொல்லி பிரயோஜனம் கிடையாது வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரையில். ஸோ லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டுங்கிறது வெதர் மாடல்ஸ் இருக்கும், வெதர் மாடல்ஸ் காட்டும். பட் அதை வச்சு நம்ம சொன்னோம்னாக்கா அது நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். இல்லை அதிகபட்சமாக இப்போ நம்ம ரொம்ப அதிகபட்சமாக எடுத்தால் கூட ஒரு ரெண்டாயிரரூவா பணம் இருக்குன்னு வச்சுப்போம். நீங்கள் கொண்டு போய் ஒரு நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளை வெளியிடக்கூடிய சில எப்படி சொல்கிறது நிறுவனங்கள் இருக்குது. வெதர் மாடல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் சொல்லக்கூடிய வெதர் மாடல்ஸ், அதாவது இப்போ உங்களுக்கு ஷார்ட் ரேஞ்சில் ஒரு fourteen days, ten days, seven days சொல்லக்கூடிய வெதர் மாடல்ஸே சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர்க்கெலாம் வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னன்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். அந்த பேமெண்ட்டை கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க சொல்லுவாங்க. பட் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகாது, அது நடக்காது. அதை மாதிரி சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஃபெங்கல் புயல் வந்து உருவாகும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன வருஷம் நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு நெருக்கத்தில் அது கரையை கடக்குங்கிறத ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் மதியிலேயே நம்ம அது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதோடைய பேட்டர்ன், அதோட ஸ்டைல் வந்து கிட்டத்தட்ட நிவர் புயல் மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறது. அப்படி இருந்தாலும் கடைசி நேரத்தில் அதனுடைய அந்த எப்படி சொல்கிறது, லேண்ட்ஃபாலுக்கு முன்னாடி சில வேரியேஷன்ஸ் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்படியே அது அந்த மாதிரி அது அந்த பேட்டர்ன் அப்படியே அதை வந்து எடுத்துக்காது. ஸோ கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும் போது அந்த மாதிரியான வேரியேஷன்ஸ் இருக்கும். அண்ட் முதலியார் குப்பம் அருகில் அது ரொம்ப நேரமாக இருந்தது. முதலியார் குப்பம் அருகில் அது வந்து லேண்ட்ஃபாலாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது பாண்டிச்சேரி மாதிரியான இடங்களில் தொடர் கனமழை வந்து அந்த நேரத்தில் பதிவானுச்சு. அதன் பிறகு அது உள்ள லேண்ட்ஃபால் ஆன பிறகு அது எந்த பாத்தை எடுக்கும் அப்படிங்கிறதுல ரெண்டு சாய்ஸ் இருந்தது. அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதற்கு முன்பிலிருந்து நம்மளை ஃபாலோ செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அது வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டு பாத்தில் அதில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒரு பாத்தை அதை எடுத்தது. அதாவது ஆக்சுவலாக நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் அப்படி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதில் ரெண்டாவது பாத்தை அதை எடுக்கும் போது உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், ஊத்தங்கரை மாதிரியான இடங்கள்லாம் கூட மிக கனத்த மழை பொழிவை அதை ஏற்படுத்தி அதன் பிறகு நகர்ந்து சென்றது. ஸோ இது வந்து இப்படி தான் ஃபெங்கல் புயல் மாதிரி ஒரு புயல் வந்து பாண்டிச்சேரியில், அதாவது முதலியார் குப்பம் அருகில் கரையை கிடக்குங்கிறத ஒன் இயருக்கு முன்னாடியோ டூ இயர்ஸ்க்கு முன்னாடியோலாம் சும்மா சொல்ல முடியாது. அது வந்து ஆக்சுவலாக அந்த நேரத்தில் அந்த ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆன பிறகு தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இப்போயே இந்த ஏப்ரல் மாதத்துலேயே ஒரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அது வந்து ஊற்றிக்கலையா? நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களே. ஸோ லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் அப்படி தான், அது வேலை கேட்காது ப்ரோ பிரதர். அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற தொடர்பாக நம்மளுடைய அறிக்கையை நம்ம வெளியிடலாம். அதுலேயும் நான் சொல்லியிருப்பது என்னவென்றால், அதுலேயும் அந்த பழைய பெராமீட்டர்ஸ், அந்த எல்னினோ சதன் ஆசிலேஷன், அதுக்கப்புறம் மேடன் ஜூலியன் ஆசிலே மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் எம்ஜேஓ, இப்போ ஐஓடி ஐஓடியை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். இந்தியன் ஓஷன் டைப்போலில் கண்டிப்பாக சில விஷயங்கள் நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா பெட்டராக இருந்தால் தான் நமக்கான மான்சூன் பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அமையும். அப்படி அதில் சில பல மாறுதல்கள் இருந்தால் கூட அது வந்து ரொம்ப ஸ்லைட் வேரியேஷன்ஸ் தான் இருக்கும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ அது நெகட்டிவ் ஐஓடியா, பாசிட்டிவ் ஐஓடியா, நியூட்ரல் ஐஓடியா, அதை மட்டும் வச்சுட்டு சொல்லக்கூடாது. அது நெகட்டிவ்க்கும் பாசிட்டிவ், சரி நெகட்டிவ் அங்கே நெகட்டிவ் ஐஓடியே இருக்குன்னா பட் வேரியேஷன் எவ்வளோ இருக்குது, அதனால என்னென்ன சேஞ்சஸ் இருக்கும் அதை பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அந்த பெராமீட்டர்ஸ்கள்லேயே நம்ம கொஞ்சம் உற்று நோக்க வேண்டிய விஷயங்கள்ங்கிறது வந்து இருக்குது. மேடன் ஜூலியன் ஆசிலேஷனை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரெடிக்ஷனுங்கிறது லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டில் ஒர்க் அவுட்டே ஆகாது, வேலைக்கே ஆகாது. அதை நான் வந்து ஏற்கனவே நம்ம அறிவு பசி சேனலில் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். சேட்டலைட் யூஸ் பண்ணி அதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறோம், இது இங்கே இருக்குது, இந்த ஃபேஸில் இருக்குங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம், இந்த ஃபேஸுக்கு மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பட் இருந்தாலுமே அதில் துல்லியத்தன்மை என்பது கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனுடைய அந்த ஃபேஸ் எந்த ஃபேஸில் இருக்குது, அதோடைய ஆம்ப்ளிடியூட் லெவல் எந்த அளவில் இருக்குது. ஆம்ப்ளிடியூட் லெவல் கூட ஒரு மேட்ரு கிடையாது எம்ஜிஓவில். நான் ஆம்ப்ளிடியூட் அதிகமாக இருந்தால் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது, அது மேட்ரு கிடையாது. பட் அந்த ஃபேஸை நம்ம அனலைஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா சில பல வித்தியாசங்கள் இருக்கும். ஒன் வீக்கில் சில டிஃப்ரென்சஸை நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும்.
எஸ்பெஷலி அது வந்து நம்ம நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு தான் பயங்கரமாக பார்ப்போம். பட் சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆக்டிவிட்டீஸ் நம்ம இந்தியன் ஓஷனில் ஓவராலாக கன்வெக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கும் போது நமக்கு வந்து ஒரு கடல்சார் அலைவுகள்ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. மேடன் ஜூலியன் ஆசிலேஷனுடைய பங்கு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. பட் அந்த எல்னினோ சதர்ன் ஆசிலேஷனை ரொம்ப பெரிய ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஃபேக்டர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. எதுக்கெடுத்தாலும் எல்னினோ. ஒரு டிவியில் கூட ஒரு தடவை நான் டிபேட்டில் போய் கலந்துக்கிட்டேன். அதில் அவங்க சொன்னாங்க சூப்பர் எல்னினோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசினாங்க. அந்த கருத்தில் எனக்கு பெரிய அளவுக்கு உடன்பாடு இல்லை. அந்த நேரத்துலேயே நான் பேசினேன். அதனால் அந்த கருத்துக்கு வந்து எதிரில் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு டிபேட் ஷோனாக்கா எப்படி நீங்கள் இப்போ விவாத மேடையெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான், அந்த மாதிரியான ஷோ தான் அது. அதில் எதிரில் இருந்த ஒரு நண்பர் வந்து அதை ரொம்ப இந்த சூப்பர் எல்னினோ இயர் இது, ஸோ அதனால் பயங்கரமாக இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு கருத்தை முன் வச்சுட்டு இருந்தார். அந்த கருத்துக்கு நான் வந்து கொஞ்சம் எப்படி சொன்னதுன்னா, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் எப்படி நான் சொ அதான் நான் சொன்னேன். இப்போ நீங்கள் ஒரு பயங்கரமான இம்பேக்ட் ஒரு இடத்துல ஏற்படுது. உதாரணத்துக்கு நம்ம சவுத் தமிழ்நாட்டில் தொள்ளாயிரத்தி நம்ம குலசேகரன் பட்டினமா அது பக்கத்தில் அந்த இடத்துல வந்து almost nine fifty mm of rainfall நினைக்கிறேன். தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் ஒரே நாளில் ஒரு கடலோர பகுதியில் அந்த அளவுக்குலாம் பதிவானது என்பது அதிசயம் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். நம்ம மும்பையை பற்றி பேசலை, மும்பையுடைய நிலை வந்து வேறு, அதோடைய கன்சிடரேஷன் இங்கே நீங்கள் இழுக்காதீங்க. ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கடலோர பகுதியில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெஞ்சது கிடையாது. பட் பேஞ்சிட்டு அப்போ அது பேயும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதுக்கு காரணம் வந்து சூப்பர் எல்னினோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அது பேஞ்சி முடி அது பேயறதுக்கு முன்னாடி வச்சிருக்கணும் எனக்கு பொறுத்த வரைக்கும். அது பேஞ்ச பிறகு இதுக்கு சூப்பர் எல்னினோ ரீசனா, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக மிஜாங் புயல் வந்துட்டுனா மிஜாங் புயல் வந்ததுக்கு சூப்பர் எல்னினோ தான் காரணமா? அது வந்து இங்கே லேண்ட்ஃபாலே ஆகலை, அது வந்து ஓரமாக அப்படியே உரசிட்டு தான் போணுச்சு. உரசிட்டு போணுச்சுன்னா பக்கத்தில் தான் அப்படியே நகர்ந்து போணுச்சு. அது சவுத் ஆந்திராவை நோக்கி அப்படியே ட்ராவல் பண்ணும்போது இங்கே வந்து ரைன் வந்து இருந்தது. ஏன்னா பொறுமையாக நகர்ந்து போணுச்சு, ஸ்டால் ஆணுச்சு. ஸோ அது வந்து ஒரு மேட்டர். இது வந்து எல்லா நேரத்துலையும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் இது வந்து நடந்தது. இதையும் நம்ம சூப்பர் எல்னினோயும் எல்னினோவையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு கான்செப்டாக இருந்தது. சரி, அது தொடர்பாக நம்ம பேசணும்னாக்கா நான் நேரலையிலலாம் வரும்போது நீங்கள் கேள்வி கேளுங்க, இது தொடர்பாக மணிக்கணக்காக பேசலாம். இதில் இந்த எல்னினோ ஃபேக்டரில் எனக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து எப்படின்னா இவங்க எல்லா எல்லாத்துக்கும் காரணமாக சொல்கிறத என்னால் வந்து ஒத்துக்கவே முடியாது. அது ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு நி நிகழ்வு ஒன்று நடக்குதுன்னா உடனே அது நடந்த பிறகு தான் இவங்க வந்து சொல்லுவாங்க. நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி மழை பதிவாக போகுதுலாம் சொல்ல முடியாது. அது அப்படிதான் நடந்த பிறகு நம்ம எல்னினோவை தூக்கி வச்சு பேசுறது. அமெரிக்காக்காரன் பேசுகிறான்னா அவனுக்கு தேவை, அவன் வந்து பேசுவான். இந்தியாவில் எதுக்கு எல்னினோவை தூக்கி கொண்டாடுறாங்கிறது எனக்கு வந்து தெரில என்சோவை பொறுத்த வரைக்கும். பட் அதுவும் உலகளாவிய வானிலை சேஞ்சஸில் அதுக்கு ரோல் இருக்கானா ரோல் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் அதை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு பேசுகிறதுங்கிறது வந்து சும்மா அது ஒரு டாப்பிக்காக இருக்குது, அதனால் பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போது, சின்ன பிள்ளையானா ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். என்னுடைய பதினைந்து வயது, பதினாலு வயது அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ எல்னினோ தொடர்பான செய்திகள்லாம் வந்து அப்போ என்ன டிவி இருந்தது, இந்த எப்படி சொல்கிறேன்னா இங்கிலீஷ் நியூஸ் இந்த காலையில் நடக்கும், ஒரு ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி நடந்துகிட்ருக்கும். அப்போ டெலிவிஷன் சேனல்ஸே ரொம்ப கம்மி. இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸுங்கிறதுலாம் இப்போல்லாம் நியூஸுக்கே தனியாக சேனல்ஸ் இருக்குது. அப்போ நியூஸ்க்கெலாம் சேனல்ஸ்லாம் கிடையாது. நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு அந்த அந்த பீரியடுகளில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்னினோ பற்றி சொல்லுவாங்க. அப்போ அதை நம்ம வந்து பார்ப்போம். எல்னினோ, அப்போ எல்னினோ எல்னினோனா என்ன, பருவநிலை மாற்றம் தொடர்பான அந்த விஷயங்களுக்காக அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து அதுக்கு ஓவர் ஹைப் கொடுக்கறது வந்து வேலை கேட்காது. அதுவும் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு ஈவெண்ட்டை வந்து அது கூட கார்லேட் பண்ணுறதுங்கிறது வந்து வேலை கேட்காது அப்படிங்கிறது தான். சரி, நான் இது தொடர்பாக பேசுகிறேன். இது தொடர்பாக பேசினாலே காணொலி நேரம் அதிகமாகிட்டே இருக்கும். அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற நண்பர் வந்து Aranthangi early morning light rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இப்போ காணொலியிலையும் நான் சொல்லியிருக்கிறேன், கொஞ்சமாக அந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் கன்வெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகுது. நேற்று இம்ப்ரூவ் ஆகியிருந்தது, இன்றைக்கி இம்ப்ரூவ் ஆகுமான்னு தெரியாது. பட் நாளைக்கு இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் நம்ம நாளைக்கு இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கும்போது இருபத்தி மூணாம் தேதி நம்ம மழை, இருபத்தி நாலாம் தேதி நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். ஸோ இது இப்படி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. என்எஸ் ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் சார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடி மழை வாய்ப்பு உள்ள நாட்கள் சொல்லுங்கள் சார். நன்றி, வணக்கம். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நாம் கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாத முதல் வாரம் இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த நாட்களில் ஏதேனும் சில நாட்களில் கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். Mani S Y eight P நன்றிகள்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, உங்களுடைய அந்த நீங்கள் நன்றி சொன்னீங்க இல்லையா, அதுக்கு நன்றிங்க. ரொம்பவும் பேச வேணாம் அது தொடர்பாக. T N four twenty allrounder அப்படிங்கிறவங்க வந்து Salem east twenty one four twenty twenty five today morning light rain, இப்போ நல்ல மழை வரும், எப்போ நல்ல மழை வரும்னு கேட்டிருக்காரு. நல்ல மழைங்கிறது வந்து கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கணும். நம்ம வந்து வெப்பச்சலன மழையை எதிர்கொண்டு கொண்டு எதிர் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பருவமழை மாதிரியான ஒரு ஃபேக்டர்லாம் இங்கே கிடையாது. அண்டு உள்ளுக்குள்ளே சர்க்குலேஷனும் மூவ் ஆகிட்டு இல்லை. அப்போ வெப்பச்சலன மழை வந்து கண்டிஷன்ஸ் எப்போ ஃபேவரபுளாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா நம்ம டேட்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலலாம் ஓரளவிற்கு அது கொஞ்சம் பரவலாக பதிவாக தொடங்க வாய்ப்புகள் இருக்கும். முப்பதாம் தேதி காலகட்டத்திலலாம் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் சேலத்துக்கு கண்டிஷன்ஸ் பெர்ஃபெக்டாக இருந்ததுன்னா மேபி நல்ல ரெயின்ஃபால் வந்து பதிவாகலாம். சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை மறுபடியும் வெப்ப மழை அண்ணா. கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா டேட்டு, அதில் வந்து கண்டிப்பாக வடமேற்கு உள் மாவட்டங்களும் பெனிஃபிட் அடையும், அதில் மாற்றமே கிடையாது. Panchavarnam Ganesan, Ennore sea breeze withdrawing past two days because of sultry weather. Yes of course, இது வந்து கடலோர பகுதிகளுக்கு ரொம்பவும் வந்து ஒரு சல்ட்ரியான ஒரு கண்டிஷனாக இருக்கும். அதை வந்து எதிர்கொண்டு தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. ஸோ இது வந்து காமன் தான் இந்த நேரத்தில். Ganesan K, first take care of your health. You said there are few rain in in and around Kerala district, which area அப்படிங்கிற மாதிரி. ஸோ கேரளாவுக்கும் அறிக்கைகள் சொல்ல வேண்டும் என்றால் இப்போ அடுத்தடுத்த காணொலிகளில் நான் கேரளாவில் இருக்கக்கூடிய பகுதிகளையும் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், பிரித்தே சொல்கிறேன். தமிழ்நாடு, கேரளா, இலங்கைன்னு நம்ம பிரித்து கூட நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணலாம். இந்த அடுத்தடுத்த காணொலிகளில் நான் பண்ணுறேன். சதீஷ் ராக்கி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ஷமி நன்றின்னு சொல்லியிருக்காங்க, நன்றி உங்களுக்கும். திண்டுக்கல் வெஸ்ட் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. திண்டுக்கல் மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்போ கூட மழை வந்து பதிவாகலாம். Conditions are very favourable twenty four or thereafter. Twenty four இருபத்தி நாலு அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானலில் கண்டிப்பாக மழையை வந்து பெறும். கோபாலகிருஷ்ணன் நன்றி. குளித்தலை பகுதியில் மழை இருக்கா? ஏனெனில் மஞ்சள் காய்ந்து கொண்டுள்ளது. தற்பொழுது எத்தனை நாட்கள் மழை இருக்காது தெரியப்படுத்தவும். குளித்தலைனாக்கா நம்ம ஓகே நம்ம கரூர் மாவட்டம். ஸோ ஆப்வியஸ்லி எப்படி சொல்கிறது, மழை வாய்ப்புனாக்கா நம்ம ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படி நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் கேப் இருக்கும். இன்னும் ஒரு மூணு நாள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சாம் தேதி வரையில். அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும். பட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகுலாம் வந்து கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபுள் ஆகிடும். இந்த மாத இறுதியில் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். மழை பெய்ய வாய்ப்புகளே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ குளித்தலைனாக்கா நம்ம அந்த குளித்தலை தானே சொல்கிறீங்க, கரூர் மாவட்டம் திருச்சி மாவட்டத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய குளித்தலை. அதுக்கப்புறம் மாணிக்கராஜ் மாணிக்கராஜ் பல ஊர்களின் பெயர்களை தவறாக உச்சரிக்கிறீர்கள். ஆமாம் ப்ரோ, நான் வந்து எல்லா மாவட்டத்திற்கும் பயணம் செய்து எல்லா ஊர்லேயும் போய் வாழல இல்லையா. ஏன்னா நம்ம இப்போ கிராமிய பகுதிகளை சொல்லும் பொழுது நம்மளால் செயற்கைக்கோள் படங்களையும் நம்ம பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு நம்மளால் சொல்லிட முடியும் இந்தந்த இடங்கள்லன்னு. பட் அந்த ஊர்களின் பெயர்களை உச்சரிக்கிறதுல நிச்சயமாக சிரமங்கள் இருக்குது. ஒரு நகர பகுதினா தெரியும், திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிறது தெரியும், திருச்சி அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ பாண்டிச்சேரியே பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரி, பாண்டிச்சேரி, ஸோ அந்த மாதிரி இருக்குது இல்லையா. அதில் இருக்கக்கூடிய சில நகரங்களே இப்போ பாகூர்னு சில பேர் சொல்லுவாங்க. பட் அது ஆங்கிலத்தில் அவங்க எழுதியிருக்கிற அந்த எழுத்து ஸ்பெல்லிங்கை பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் போகூர்னு கூட பதிக்க ப படிக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கும்னு நான் வந்து சொல்கிறேன். புர்கூர்னு பர்கூர் புர்கூர்னு தான் வந்து சில நேரங்களில் நமக்கு வந்து காட்டும். அந்த எழுதியிருக்கிற அந்த இது வந்து அப்படி தான் இருக்கும். அது எப்படி படிக்கிறோங்கிறது தான் இருக்குது. நமக்கு தெரியாத ஊர்களின் பெயர்களை நம்ம படிக்கும்போது ஆக்சுவலாக அவங்க அவங்க புரிஞ்சுப்பாங்க. பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஊரை நம்ம சொல்லும்பொழுது வந்துடும். இப்போ ஆத்தூருக்கு பக்கத்தில் ப படிக்கிறோம்னாக்கா ஆத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடம்னு அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். ஆத்தூருக்கும் இந்த பகுதிக்கும் இடையில. இப்போ கூட நிகழ்நேர தகவல்களை பகிரும்பொழுது நான் அப்படி தானே சொல்லியிருந்தேன். ஸோ இது எல்லாம் வந்து ஒரு ரீசன் ஃபார் that. ஒரு ரெண்டு முக்கிய பகுதியை சொல்லி அதற்கு நடுவில் இருக்கிற ஊர்களின் பெயர்களை சொல்கிறது. பட் யாராக இருந்தாலுமே அது சிரமம் தான். எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற பெயரெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு கோட்டுச்சேரின்னு வராது. ஒன் ஒன்ஸ் ஒரு எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டில் பாண்டிச்சேரி மாநிலத்துக்கான சீட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அதில் ஒரு கோட்டுச்சேரிக்குன்னு சொல்லிட்டு சொல்லும் போது மாஸ் கமர்ஷியல் மீடியாவிலே காட்டுச்சேரின்னு தான் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அந்த ப்ரெஸ் பீப்புள்ஸே காட்டுச்சேரி அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விலாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஏழுமலை ரேலுமொழி ரெலுமலி அப்படிங்கிறவங்க வந்து காஞ்சிபுரம் சிட்டி ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் சிட்டியாக இருக்கட்டும், அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மே மாதத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு எதுவும் நம்ம அதிகமாக பேச வேணாம். மே மாதத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் அதையும் பகிர்ந்துருவோம். அதை மட்டும் எதுக்கு விட்டு வச்சுட்டு, அதுவும் நம்ம ஒவ்வொரு நாளும் பகிர்றது தானே. இதை பகிர்ந்துட்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்குநேரி நெல்லை மாவட்டம் இருபத்தைந்து மில்லிமீட்டர், ஆலியார் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், பாளையம் கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஆனைமலை கோயம்புத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், மூலைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், மணியாச்சி தூத்துக்குடி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர். எப்போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. சேலம் மாவட்டம் கங்கவல்லியில் கூட மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ மழை அளவுகள் பட்டியலின் சிலவற்றில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு நாலு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை பகிர்ந்திருக்கிறேன். உங்கள் கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கேன். அண்ட் மழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருப்பது தொடர்பாகவும் சில தகவல்களை உங்களுக்கு கூட நான் ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிஞ்சால் ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெண்டுத்துலேயுமே நான் எப்பப்பெல்லாம் அப்டேட் பண்ணுறனோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து சேரும். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.